Audio Jungle. Audio Jungle.
Illatharasi rubina YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். ஹாய் கிளாஸ்மேட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Button, button hole, கொக்கி, கொக்கியோட ஹூக்கு, இதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பட்டன் எடுத்துக்கிட்டு இதே மாதிரி அளவு போட்டுக்கோங்க. அதோட உயரத்தை வந்து அளவு எடுத்துக்கணும். மேலேயும் கீழே அளவு எடுத்துகிட்டு நீள்வட்டமாக வரைஞ்சிக்கோங்க. வெளியில் நம்ம வரைஞ்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கோட்டில் தான் நம்ம வந்து தையல் போடணும். ரெண்டு விதமான Button Hole தைக்கிறத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். டெய்லி நான் என்ன இன்றைக்கி ஸ்டிச்சிங்கில் கற்றுக்குறேனோ அதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு டைப் வந்து மிஷினில் தையல் போடுறது, ரெண்டாவது டைப் நம்ம கையில் தையல் பண்ணுறது. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு டைப் பார்த்துக்கலாம். மிஷினில் எடுத்துகிட்டு அவுட்லைன் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த அவுட்லைனில் தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். சப்போஸ் நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணோம்ல உயரத்தை, பட்டனோட உயரத்தை மார்க் பண்ணோம்ல, அந்த இடத்துல தையல் போட்டுறக்கூடாது. அப்படி தையல் போட்டால் அது ரொம்ப மிஸ்டேக்காக போயிடும். அதனால் செகண்ட் டைப்பில் நான் ஏன் ரெண்டு வாட்டி வரைஞ்சி ரெண்டாவது இதில் நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மொதல் டைம் நான் போட்டதில் ரொம்ப மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஏன்னா நான் வந்து உயரம் மார்க் பண்ணேன் பார்த்தீங்களா, அந்த உயரத்தில் தான் ஸ்டிச் பண்ணிட்டேன். நீங்கள் அந்த மிஸ்டேக்கை பண்ணிடாதீங்க, அப்புறம் என்ன மாதிரி தான்.
யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இந்த மாதிரி பட்டனை போட்டு பார்த்தாச்சு, ஈஸியாக உள்ளே போகுது. ஃபஸ்ட் டைப்பு முடிஞ்சிச்சு. இப்போது செகண்ட் டைப்புக்கு தான் நம்ம ஊசியில் நூல் கோர்த்துக்கோங்க. நூல் கோர்த்துட்டு முன்னாடி பட்டனை வச்சு எப்படி வரைஞ்சோமோ அதே மாதிரியே வரைஞ்சி எடுத்துட்டு அதில் ஊசியை அடியிலேருந்து மேலே விட்டு Hemming stitch போடணும். Hemming stitch வீடியோ பார்க்காதவங்க லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரியே நீங்கள் போட்டுகிட்டே வரிசையாக எல்லாமே அதே மாதிரியே ஸ்டிச்சிங் தான். ஆனால் நம்ம வெளியில் அவுட்லைனில் வரைஞ்சோம் பார்த்தீங்களா, அவுட்லைனில் போட்ட கோட்டு மேலே தான் ஊசியை வந்து கோர்க்கணும். அடி அந்த ஓட்டை நம்ம வந்து போட்டுக்குவோம். ஓட்டையில் வந்து அடியிலேருந்து மேலே விட்டு ஊசியை எடுத்து அந்த ஊக்கை வந்து மாட்டிக்கணும். இப்போ போகிற மாதிரியே தையல் போட்டுக்கோங்க. இதுதான் இன்றைக்கி நான் கற்றுக்கிட்டது. இந்த மாதிரி தான் நான் கற்றுக்கிட்டேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, ஃபஸ்ட் டைம் தானே, அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. இதே மாதிரியே வரிசையாக நம்ம போட்டுக்கலாம். நான் என்னென்ன டெய்லி வந்து கற்றுக்கிறேனோ அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த வீடியோஸை பார்த்தா சில பேருக்கு யூஸ் ஆகும்ல, இப்படி தைக்கலாம், நம்ம இப்போ தான் பழகுறாங்க, அவங்களே தைக்கிறாங்க, நம்மளால் முடியாதான்னு. அதனால தான் புதுசாக தையல் பழகுறவங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமோ தையல் தொழில் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கிறதுக்காக தான். நான் தையல் பழகிட்டுருக்கிறது மொபைலை பார்த்து தான் தையல் பழகிட்டுருக்கேன்.
ஒன்றுக்கு 2-3 வீடியோ பார்க்குறதுனால எந்த வீடியோ எதை பார்க்குறதுனே தெரிய மாட்டேங்குது. அதனால தான் எனக்கு தெரிஞ்சது எனக்கு புரிஞ்சதை நான் 2-3 எடுத்து அதை வந்து நான் வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். நான் வந்து இப்போ வீடியோவில் சொல்லிக் கொடுக்குறது உங்களுக்கு தெளிவாக புரியலை அப்படின்னா நான் வந்து இனிமேல் நான் போகிற வீடியோவில் வந்து தெளிவாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க நான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் நான் வந்து தொழில் கற்றுக்கிட்டு நான் வந்து நிறைய பேருக்கு தச்சு கொடுத்துட்டு நான் கிடையாது, இப்போ தான் நான் பழகிட்டுருக்கேன். அதனால் எனக்கு தெரிஞ்ச வகையில் தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன். பொதுவாக நம்ம வந்து ஸ்கூல் படிக்கும் போது சரி, அங்கே வந்து டீச்சர் வந்து பாடம் நடத்துவாங்க. அவங்க ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், அந்த ஹோம்ஒர்க் வந்து நம்ம தனியாக செய்யும் போது தூக்கம் வரும், சோம்பேறியாக இருக்கும், நம்ம ஹோம்ஒர்க்கே பண்ண மாட்டோம். ஆனால் நம்ம கூட நம்ம ஃப்ரெண்டு இருந்தாலும், நம்ம பக்கத்தில் இருக்க பிள்ளைங்க யாராவது, நம்ம பக்கத்து வீட்டு பிள்ளைங்க யாராவது இருந்தாங்கன்னா ஒன்றா சேர்ந்து குரூப் ஸ்டடி பண்ணும் போது நம்ம சீக்கிரமாகவே பண்ணி முடிச்சிடுவோம். அந்த மாதிரி தான் நான் என்னென்னா, நான் தனியாக வந்து நம்ம தையல் தொழில் பழகிட்டு இருக்கும் போது நமக்கு மட்டும் யூஸ் இல்லாமல் மற்றவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். சொல்லிக் கொடுக்குறத விட அவங்களுக்கும் தெரிய வரும்ல நம்ம எப்படி பழகுறோம் அப்படின்றது. நம்ம ஒருத்தரை வந்து கஷ்டப்பட்டுட்டு முன்னேறி வந்ததுக்கப்புறம் காட்டுறதை விட நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் போதே அவங்க பார்த்தாங்கன்னா அப்போ இது மாதிரியே தான் எல்லோரும் கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்றது அவங்களுக்கு ஈஸியாக புரியணுன்றதுக்காக தான் நான் வந்து வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். இதை வந்து புரியலை அப்படின்னு எனக்கு ஒரு கமெண்ட் வந்துச்சு. சாரி, நான் இனிமேல் புரிகிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்ல ட்ரை பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் எனக்கு யூடியூப்ன்றனால கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. அதுவும் இல்லாமல் நான் ஃபோனில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்ற போது ஃபோனில் தனியாக தான் இப்போ நான் வந்து வீடியோ ஆடியோ வந்து எடுத்துகிட்ருக்கேன் பார்த்தீங்களா. ஆடியோ எடுக்கும்போது நான் தனியாக தான் உட்காந்து பேசிகிட்ருக்கேன், அதுவும் செல்லில். அப்போ என்னோடய சின்ன பையன் ஒரு 1.5 வயசு பையன், நான் வந்து இப்படி ஆடியோ பண்ணிகிட்டு இருக்கும்போது அவன் பக்கத்தில் நின்று ம் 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 அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான். பக்கத்தில் இருந்து அந்த க்யூட்டான ரியாக்ஷன்லாம் கொடுத்துட்ருக்குதா, அதனால் நம்ம என்ன சொல்ல வரோன்னு கூட டக்குன்னு மறந்து போயிடுது. அதான் தெளிவாக கூட நான் சொல்லலைன்னு நினைக்கிறேன். இனிமேல் நான் தெளிவாக சொல்ல ட்ரை பண்ணுறேன்.
கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
இப்போ இந்த மாதிரி பூக்கு சுற்றுற மாதிரியே சுற்றி வச்சுக்கோங்க. இதுதான் பட்டன். பட்டனுக்கு முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம ஸ்டிச்சிங் இது வந்து ஃபஸ்ட் டைப் வந்து என்ன ஸ்டிச் பண்ணது மிஷினில், செகண்ட் டைப் நம்ம கையில். ரெண்டுமே ஈஸியாக பட்டனை வந்து உள்ளே போயிடுச்சு. நம்ம ஜாலி போட்டாச்சு, ரெண்டுமே முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு ஹூக், இது வந்து கொக்கி. கொக்கி வந்து இது சரியான ஆட்டம் ஆடிடுச்சு. நான் வந்து எடுத்துருக்க துணி வந்துட்டு பனியன் கிளாத் எடுத்துட்டேன் தெரியாமல். பனியன் கிளாத்துனால சுத்தமாக நிற்கவே மாட்டேங்குச்சு. இந்த கொக்கி சுத்தமாகவே நிற்கலை. அடியில் விட்டு மேலே எடுக்கணும். இதுதான் இன்றைக்கி நான் பார்த்தேன். இன்றைக்கி பார்த்து நானாகவே வீட்டில் வந்து செல்லை பார்த்து தான் கற்றுக்கிட்டது. அடியிலேருந்து விட்டு எடுத்தாங்க. ஆனால் அழகாக தையல்லாம் வந்துச்சு, தையல் நல்லா தான் வந்துச்சு. கொக்கி வந்து ரொம்ப ஆட்டம் காட்டிடுச்சு. இருந்தாலும் விடுவோமா நம்ம?
அவங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
ஐயோ
எப்படி பண்ணாங்கன்னா, ஒரு துணியில் வந்து ஓட்டை போட்டு கொக்கியை ஃபஸ்ட்டு உள்ளே நுழைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி தைக்க ஆரம்பித்தாங்க. அப்போ மேலே உள்ள கொக்கி வந்து ஆடாமல் இருக்கும். ஆனால் நான் இப்போ பண்ணது வந்து பனியன் கிளாத்துன்றதுனால ஓட்டை போட்டு உள்ளே நுழைக்க முடியல. அதனால் சரி அப்படியே வச்சு தைப்போம் அப்படின்னு தான் தைச்சேன். அது ரொம்பவே ஆட்டமாக ஆடிவிட்டது. இந்த மாதிரி கொக்கியும் தைச்சி முடிச்சாச்சு. இதே மாதிரி இப்போ பாருங்கள், அழகாக அந்த தையல் வந்திருக்கு. அதை உள்ளுக்குள்ளே விட்டு வெளியில் இழுத்தோன்னே சூப்பராக அழகாக தையல் வந்து நான் எப்படி வீடியோவில் பார்த்து கற்றுக்கிட்டேனோ அதே மாதிரியே தையல் வந்துச்சு. எனக்கே கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுச்சு,
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
நம்ம தான் தைச்சதா அப்படின்ட்டு. பரவாயில்ல, தையலும் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஒன்றும் அவ்வளோ பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. கையில் தைச்சாலும் அந்த காலத்துலலாம் கையில் தானே தைச்சிருப்பாங்க. இந்த மிஷின் வரத்துக்கு முன்னாடிலாம் ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு எல்லாமே கையிலேயே தானே ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. நான் மிஷின் வாங்குறதுக்கு முன்னாடி வயசு பிள்ளையில இருக்கும்போது மிஷின் வாங்குறதுக்கு முன்னாடி கையிலே தான் ஒரு பேண்ட்டெல்லாம் இப்போ பிடிக்கணும். போய் மிஷின் கடையில் கொடுக்கறதுக்கு நாடத்தனப்பட்டுக்கிட்டு கையிலே தான் இதே மாதிரியே தான் அப்படியே ஒன்று ஒன்றா வச்சு தைச்சேன். கொஞ்சம் டைட்டாக பிடிக்கணுன்றதுனால பிடிச்சேன். அதெல்லாம் இப்போது பழைய ஞாபகம்லாம் வருது. இந்த மாதிரி கொக்கி இப்போ மேலே உள்ளதை ஆடாமல் இருக்கிறதுக்காக அடியிலேருந்து மேலே கொக்கி இதில் டாப்பில் வந்து ஊசியை சொருகி மூணு வாட்டி 2 வாட்டி சுற்றிட்டு இந்த மாதிரி லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணிட்டோன்னா கொக்கி வந்து முடிஞ்சுச்சு. கொக்கி இப்போ ஃபினிஷ் ஆகிடுச்சு. அதுவும் அந்த இடத்துலையே இப்போ டாட் மாதிரி எப்போனா அக்கனா மாதிரி அந்த மாதிரி தான் டாட் தெரியும். நம்ம கொக்கி போட்டிருக்கோம் அப்படின்றது இந்த மாதிரி தான் தெரியும். இப்போ கடைசியாக முடிச்சு லாக் பண்ணிடலாம். முடிச்சு போட்டாச்சு, அவ்வளோதான், கொக்கி முடிஞ்சுச்சு. அடுத்து ஹூக்கு. ஹூக்கு வந்து அதுவும் கொஞ்சம் ஈஸியாக, நான் ஃபஸ்ட் டைம் அந்த ஹூக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அவங்க போட்டது கொஞ்சம் அழகாக இருந்துச்சு. ஒருவேளை என்னோடது ப்ளூ கலர்னால தெரியல என்னமோ. இதே மாதிரி 2 டாட் ஃபஸ்ட்டு வச்சுக்கணும். டாட் வச்சுட்டு நூலை நாலு நூலாக போட்டுக்கணும். 2 நூலாக எடுத்து நீடியில் உள்ளே விட்டோம்னா 4 நூலாக நமக்கு கிடைச்சிரும்ல. இதே மாதிரியே 2-3 வாட்டி ஒரே மாதிரியே முன்னாடி பின்னாடி ஒரே மாதிரியே எடுத்துக்கணும். எடுத்துட்டோம்னா இப்போ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் தடிமனான நூல் கிடைக்கும் நமக்கு. அந்த தடிமனான நூலில் வந்துட்டு இந்த மாதிரி லாக் பண்ணிக்கிட்டே வரணும் வரிசையாக. அதுதான் வேலையே. இதை லாக் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நமக்கு சூப்பரான ஹூக் ரெடி ஆகிடும். இதில் அழகாக நான் கொக்கி இன்சர்ட் பண்ணி பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. இதான் மொதல் வாட்டி, நிஜமாவே இதான் எனக்கு மொதல் வாட்டி இந்த இது தைக்கிறது. கொக்கி கூட நான் முன்னாடி ஓரளவு ஏதோ ஏனோ தானோன்னு தைச்சிட்டேன். கொக்கி இந்த மாதிரி எனக்கு வந்ததில்லை. இப்போ ஹூக்கும் இதுதான் எனக்கு மொதல் வாட்டி. பின்பக்கம் திருப்பி தையல் தெரியாத மாதிரி முடிச்சு போட்டிருக்க வேண்டியதுதான், அவ்வளோதான். கொஞ்சம் ஆனால் நூல் சிக்கிக்கிட்டு தான் இருந்துச்சு. முடிச்சு போட்டாச்சு, வேலை முடிந்து விட்டது. பாருங்க, மாட்டி பார்த்தேன் பார்த்தீங்களா, அழகாக இருந்துச்சுல. நம்ம போட்டது நல்லா தான் இருக்குது. மொத்தம் இன்றைக்கி வந்து 5 முடிச்சிருக்கோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் கிளாஸ்மேட்ஸ்.
ஒரு குத்து குத்துங்க. அப்படியா?